வணக்கம் நண்பர்களே, இது Tamil Nanban Shortcut channel. நான் பார்க்க போகிறது கால்நடை பராமரிப்பு துறை சம்மந்தமாக ஒரு சின்ன தகவல் வந்திருக்கு. ஸோ நியூஸ் பேப்பரில் ஒரு நியூஸ் கட் அப்படின்றத வந்து போட்டிருக்காங்க. அதை பற்றின தகவல் அப்படின்றத பார்த்துருவோம். கூடலூரில் கால்நடை மருத்துவமனைக்கு உதவியாளர் பணியிடங்களை நிரப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் கொடுத்துருக்காங்க. கூடலூர் கால்நடை மருத்துவமனையில் உதவியாளர் பணியிடங்களை விரைவில் நிரப்ப நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கால்நடை வளர்ப்போர் கோரிக்கை விடுத்துள்ளனர். தமிழ்நாடு கால்நடை பராமரிப்பு துறையின் கீழ் உத்தமபாளையம் கோட்டம் அளவில் இருபத்தி மூணு கால்நடை மருத்துவமனைகள் இயங்கி வருகின்றன. மருத்துவமனைகளில் கால்நடை மருத்துவர்கள் அனைவரும் உள்ள நிலையில் இருபத்தி மூணு மருத்துவமனைக்கும் எட்டு பேர் மட்டுமே உதவியாளர்களாக தற்போது இருக்கின்றனர். அதாவது இருபத்தி மூணு மருத்துவமனைக்கு வெறும் எட்டு நபர்கள் மட்டும்தான் உதவியாளர்களாக இருக்காங்க. இந்த எட்டு பேரும் சுழற்சி முறையில் டிவிஷன் அளவிலான மருத்துவமனையில் மூன்று நாளைக்கு ஒரு முறை என ஒவ்வொரு மருத்துவமனைக்கும் சென்று பணியாற்றி வருகின்றனர். கூடலூரில் கால்நடை மருத்துவமனையின் கீழ் கூடலூர் இந்தந்த ஊர்களை சொல்லியிருக்காங்க பாருங்கள். அது எல்லாத்தையுமே மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி மூணாயிரத்தி இரநூறு மாடுகளும் ஆயிரத்தி இரநூறுக்கு மேற்பட்ட ஆடுகள் ஆடு இதோட விவரம் சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில் மருத்துவர் ஒருவர் மட்டுமே கொண்டு கூடலூர் கால்நடை மருத்துவமனை இயங்கி வருகிறது. அதாவது மருத்துவர் மட்டும், உதவியாளர் ஒருவர் கூட இல்லாத நிலையில் மருத்துவரை மருத்துவமனையை சுத்தப்படுத்துதல், தேவையான உபகரணங்களை சரி செய்தல் உள்ளிட்ட பணிகளை செய்ய வேண்டியுள்ளது. மேலும் கால்நடைகளுக்கு சிகிச்சை அளிக்கும்போது உதவுவதற்கு கூட ஆள் இல்லாததால் பணி செய்வதில் மிகுந்த சிரமம் ஏற்பட்டுள்ளது. கூடலூர் மட்டுமல்லாது தேனி மாவட்டத்தில் உள்ள அனைத்து கால்நடை மருத்துவமனைகளின் நிலை இதுவாகவே உள்ளது. ஆகையால் காலியாக உள்ள உதவியாளர் பணியிடங்களை விரைவில் நிரப்ப வேண்டும் என்று கால்நடை வளர்ப்போர் கோரிக்கை விடுத்துள்ளனர் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக நமக்கு வந்து நியூஸ் அப்படின்றது வந்துக்கிட்டே தான் இருக்குது. அதாவது கால்நடை பராமரிப்பு துறையில் உதவியாளர் தேனி மாவட்டம் மட்டும் இல்லை, எந்த மாவட்டத்துலேயுமே யாருக்குமே எங்கேயுமே வந்து இல்லவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா எந்த டிஸ்ட்ரிக்ட்லேயுமே வேலை செய்கிறதுக்கு ஆள் இல்லை. பட் இல்லை இல்லை அப்படின்னு தொடர்ச்சியாக நியூஸ் மட்டும்தான் வருதே தவிர அதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கை அப்படின்றது இது வரைக்கும் வரலை. ஸோ இதுக்கப்புறமாவது இதற்கு வந்து விடிவு காலம் பிறக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா பழைய நோட்டிஃபிகேஷன் அவங்க ஃபில்லப் பண்ணுறாங்க பண்ணலை அப்படின்றத தாண்டி இதுக்கப்புறமாவது புதுசாக ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்து கூட ஆள் எடுத்துடலாம் அப்படின்ற ஒரு நிலைமை ஆயிடுச்சு. ஏன்னா பத்து வருஷம் பத்து வருஷத்துக்கு மேலேயும் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு மேலே அது வந்து ஃபில்லப் பண்ணுவாங்களா அப்படின்னா அது எனக்கு என்னமோ சந்தேகமாக தான் தெரியுது. அது நியூ நோட்டிஃபிகேஷன் கொடுத்து கூட எடுக்கலாம். ஒரு இருபத்தி மூணு மருத்துவமனைக்கு ஒரு எட்டு பேர் அப்படின்ற பட்சத்தில் இருக்கிற பட்சத்தில் அது ஒரு இருபத்தி மூணுக்கு இருபத்தி மூணு பேர் இருந்தால் கூட அதை ஏதோ ஓரளவுக்காவது அவங்களால மேனேஜ் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரியாவது எடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். கூடிய விரைவில் அதற்கான அப்டேட் வரும்னு எதிர்பார்ப்போம். தொடர்ச்சியாக ஏதாவது அப்டேட்ஸ் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம தொடர்ச்சியாக வீடியோ போடுவோம் கால்நடை பராமரிப்பு துறை பற்றி. பட் எந்த அப்டேட்டும் இல்லாத பட்சத்தில் தான் நம்ம வீடியோ கொடுக்காம இருப்போம் அப்படின்றதும் தெரிஞ்சுக்கிங்க. ஏன்னா நிறைய நண்பர்கள் கமெண்ட் மூலியமாகவும் ஃபோன் மூலியமாகவும் ஏதாவது அப்டேட் இருக்கான்னு கேட்குறீங்க. பட் ஏதாவது இருந்தால் தான் நம்மளாலையும் சொல்ல முடியும். எதுவுமே இல்லாத பட்சத்தில் கண்டிப்பாக எதுவும் சொல்ல முடியாது. இருந்துச்சு அப்டேட் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஷேர் பண்ணுவோம் அப்படின்றதையும் தெரிவிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.